Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் எனர்ஜி என்ன, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் எனர்ஜியை செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பர்சனோட current feelings and energy and அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகே, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, ரீசனேட் ஆகலைன்னா விட்டுருங்க. ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட current energy and feelings and next action என்ன அப்படிங்கிறதான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். Okay, Hanged Man, Ace of Swords, Page of Swords, Seven of Swords, King of Wands, Three of Swords, Three of Pentacles, The World, Five of Wands, Page of Cups, Bottom of the deck, The Hierophant. Okay, so இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல உங்களோட எனர்ஜி அண்ட் உங்கள் பர்சனோட current energy and feelings and then அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ஓகே, ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜி. இப்போ உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னா, நான் என்ன பண்ணணும் அடுத்து, என்னுடைய லைஃப், இந்த ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் சரியாக கொண்டு போகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு வேறு ஆங்கிளில் நீங்கள் வந்து யோசிச்சிட்ருக்கீங்க. வேறு ஆங்கிளில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, என் லைஃப்பை பெட்டராக கொண்டு போக என்ன பண்ணலாம், இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள ப்ராப்ளம் சரியாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் நீங்கள் யோசிச்சிட்ருக்கீங்க. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் நான் தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற யோசனையும் இருக்குது. நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போது இன்னும் என்னெல்லாம் நம்ம தியாகம் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற யோசனையும் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அடுத்து வந்து ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து உண்மை தெரியணும், மனசுக்குள்ளே வந்து நமக்கு இப்போ ஒரு கிளாரிட்டி வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் தான் முக்கியம். இன்னமும் நம்ம ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கக்கூடாது. இந்த கன்ஃபியூஷனுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். இதுக்கப்புறமும் இந்த குழப்பம் தொடர்ந்துச்சுன்னா நல்லதுக்கு இல்லை, நமக்கு உண்மை தெரியணும், நம்ம தெளிவாக பேசி ஒரு முடிவுக்கு வரணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அவங்களோட சோஷியல் மீடியா, அவங்களோட ஆன்லைன் ஸ்டேட்டஸ், அவங்களோட மெசேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கவனிச்சிட்ருக்கீங்க. ஓகே, ஏற்கனவே உங்களுக்குள்ளே நடந்த சேட், அந்த மெசேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்பப்போ படித்து பார்க்குறீங்க. ஓகே, சோஷியல் மீடியாவில் எவ்வளோ நேரம் ஆக்டிவாக இருக்காங்க, என்ன மாதிரி போஸ்ட்டு ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் நல்லாவே வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் வெளிப்படையாக காட்டிக்கல, பட் அவங்கள நீங்கள் வந்து சீக்ரெட்டாக அப்சர்வ் பண்ணுறீங்க, சீக்ரெட்டாக அவங்கள வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, ஸ்பைங் எனர்ஜி வந்து உங்களுக்குள்ளே ஹெவியாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு க்யூரியாசிட்டியும் இருக்குது, அதே சமயத்தில் ஆங்ஸைட்டியும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களோட எனர்ஜி. இந்த Hanged Man, Ace of Swords, Page of Swords மூலயமா உங்களோட எனர்ஜி வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் மனசு வந்து இப்போ உண்மை என்ன, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களா, திரும்ப நம்மளை காண்டாக்ட் பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்காங்களா, இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருச்சா, அவ்வளோதானா, எண்ட் ஆகிடுச்சா, எண்டு கார்டு போட்டாச்சா, இல்லை இன்னுமே சான்ஸ் இருக்கா, தெளிவாக தெரியணும், உண்மை தெரியணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஓகே, அடுத்து இப்போது உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு, King of Wands and Three of Swords, Three of Cups. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா அவங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க எனர்ஜி இன்னுமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஓகே, செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எதையுமே வந்து அவங்க டைரெக்டாக சொல்லலை, எல்லாத்தையுமே மறைக்கிறாங்க. சில உண்மைகளை உங்ககிட்ட மறைக்கிறாங்க, நேரடியாக பேசாமல் ஒரு எஸ்கேப் ஆகிற எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, உங்ககிட்ட நேரடியாக பேசுனா ஒரு கிளியர் கான்வர்சேஷன் கொண்டு வரணும், சில விஷயங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும். ஆனால் அவங்க அதுக்கு ரெடியாக இல்லை. ஓகே, நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்குறீங்க, அந்த கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்கிறதுக்கு இப்போ ரெடியாக இல்லை. அந்த பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் இன்னுமே மோசமாகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. சைலண்ட்டாக இருக்காங்க, எதையுமே இப்போ உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. ஓகே, அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஈகோவும் அதிகமாக இருக்குது, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அவங்களே. அந்த ஈகோவை வச்சு அவங்க அவங்கள நான் வந்து கரெக்டு, நான் செஞ்சது கரெக்டு, நான் பேசுனது கரெக்டு அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு தாட்டில் இருக்காங்க. அவங்களோட நேச்சரே வந்து நான் தான் சரி, நான் தான் கரெக்டு, நான் பேசுனதெல்லாம் சரி தான் அப்படிங்கிற ஒரு நேச்சரில் தான் அவங்க இருக்காங்க. ஓகே, அதே மாதிரி என்ன தான் ஈகோ கண்ட்ரோல் அப்படின்னு இருந்தாலும் அவங்களுக்குள்ள வலி இருக்குது. ஓகே, நமக்கு த்ரீ ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணுது. ரொம்ப உள்ளுக்குள்ளே வலி, வேதனை, வருத்தம் எல்லாமே இருக்குது. குற்ற உணர்ச்சி, ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகி தான் இருக்காங்க. ஓகே, ரொம்ப ஹர்ட் ஆகி இருக்காங்க. ஆனாலும் ஈகோ அந்த வலியை பொறுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இறங்கி வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்குது. ஓகே, ரொம்பவே ஹர்ட் ஆகி தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாலாம் இல்லை. ஓகே, ஒரு கன்ஃபியூஷன் எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் வலி இருக்குது, ஒரு பக்கம் நான் செஞ்சது சரின்னு இருக்குது, இன்னொரு பக்கம் உண்மைகளெல்லாம் மறைக்கிற ஒரு எனர்ஜி. ஓகே, அடுத்து வந்து த்ரீ ஆஃப் கப்ஸும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு தேர்ட் பார்ட்டியோட இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம். ஓகே, ரொமான்டிக் பார்ட்னராக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு ஷோராக இருக்குது. ஓகே, அவங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். ஓகே, ரொமான்டிக் பார்ட்னராக மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை in some cases. Okay, so உண்மை என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்து வெளியில் அவங்கள காட்டிக்கிட்டாலுமே உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப ஒரு ப்ரோக்கன் எனர்ஜியில் தான் இருக்காங்க. Okay, heart break, hurt, pain எல்லாமே இருக்குது. ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குது. கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் அவங்க வந்து இப்போ இருக்காங்க. உங்களை வந்து அவங்க கம்ப்ளீட்லி மறக்கலை. ஓகே, கண்டிப்பாக வந்து உங்களை முழுசாக மறந்துட்டாங்களான்னு கேட்டால் இல்லை. ஓகே, அவங்க உங்களை மறக்கலை, இன்னும் உங்கள் நினைவுகள் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஆனாலும் அவங்க எந்த ஸ்டெப்பும் இப்போ எடுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. நிறைய விஷயங்களை மறைக்கிறாங்க. எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இப்போ இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, the World, Five of Wands, Page of Cups and bottom of the deck வந்து ஹைரோஃபென்ட் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா தெரியறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த நோ கான்டாக்ட் ஃபேஸ்க்கு வந்து ஒரு க்ளோஷர் தேடிட்டுருக்காங்க அவங்க. ஓகே, இதே மாதிரி இன்னும் எத்தனை நாளைக்கு நோ கான்டாக்டில் இருக்கிறது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணுங்கிற எண்ணத்தில் தான் அவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி ஒரு உண்மைகளை தெரிஞ்சுக்கணும், இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும்னு நீங்கள் இருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த நோ கான்டாக்ட் பீரியடுக்கு ஒரு முடிவு கட்டணும், இந்த நோ கான்டாக்டை பிரேக் பண்ணணுங்கிற ஒரு எனர்ஜியில் ஒரு தாட்டில் தான் அவங்க இருக்காங்க. இதுக்கு ஒரு இந்த நோ கான்டாக்டை வந்து சீக்கிரமாகவே முடிச்சிடணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்குள்ளே இருக்குங்கிறது நமக்கு the world card மூலியமாக தெரியுது. ஓகே, அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர கான்ஃப்ளிக்ஸ். ஓகே, நிறைய மன போராட்டத்தில் இருக்காங்க அவங்க. கான்டாக்ட் பண்ணலாமா வேண்டாமா, இப்படியே நோ கான்டாக்டே இருந்துடலாமா, நம்ம லைஃப்பை பார்த்துட்டு போயிடலாமா, அவங்களுக்காக திரும்ப நம்ம போகணுமா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. ஓகே, அதே நேரத்தில் உங்களை விடவும் மனசு வரல. ஓகே, ஒரு பக்கம் வேணுமா வேணாமாங்கிற குழப்பம், ஆனால் வேணும் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து சடனாக என்னைக்காவது ஒரு நாள் ஒரு எமோஷ்னல் மெசேஜ் வரலாம், திடீர்னு ரியலைஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட அப்பாலஜி கேட்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க உங்களை ரொம்ப ஒரு சாஃப்ட் வேல உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படிங்கிறது page of cups. Okay, so சீக்கிரமாகவே அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை அப்ரோச் பண்ணணும். திடீர்னு ட்ராமேட்டிக்காக இல்லை, மெதுவாக ஒரு இன்னசென்ட் மெசேஜ். ஓகே, கண்டிப்பாக வந்து அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு எமோஜி அனுப்பலாம், ஏதாவது ஒரு சாரி டோனில் ஒரு கேஷுவலாக ஏதாவது ஹாய் சொல்கிறது அந்த மாதிரி, இல்லை வந்து எமோஷ்னலாக கூட அவங்க வந்து உங்ககிட்ட ஓப்பன் அப் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகேங்களா?
And bottom of the deck வந்து ஹைரோஃபென் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ரொம்ப முக்கியமான கார்டு இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கேஷுவல் கனெக்ஷன்லாம் கிடையாது, சும்மா சாதாரணமான ஒரு ரிலேஷன்ஷிப், 10ஓட 11 அந்த மாதிரிலாம் இல்லை. ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து ஒரு கார்மிக் அண்ட் ஸ்பிரிச்சுவல் பர்பஸ்க்காக உருவான ஒரு கனெக்ஷன். ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சில கார்மிக் லெசன்ஸை கற்றுக் கொடுக்குது. ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்பஸ்க்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப் உருவாகி இருக்குது, க்ரியேட் ஆகிருக்கு யூனிவர்ஸால் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு committed relationship energy Hierophant card வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியல் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஓகே, ஸோ நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு லெசன் ஃபேஸ் தான். ஓகே, நீங்கள் வந்து சில லெசன்ஸை வந்து லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஃபேஸ் தான் இந்த நோ கான்டாக்ட் ஃபேஸ். ஓகேங்களா? பர்மனெண்ட் எண்டிங் இல்லை. ஓகே, எப்போ நமக்கு ஹைரோஃபென்ட் எனர்ஜி வந்துருச்சோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு message. Okay, so overall message என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஓவர் திங்க் பண்ண வேண்டாம். ஓகே, அவங்கள வந்து என்ன உண்மை எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் அமைதியாகவே இருங்க. அவங்களே உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. உங்களோட அமைதி தான் அவங்கள கொலை பண்ணுது இப்போது. ஓகே, உங்களோட அமைதி அவங்களால பொறுத்துக்க முடியல. கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் தேடிட்டுருக்கிற அந்த கிளாரிட்டியை வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கிளாரிட்டி கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு வரும். நீங்கள் எதுவும் பேசாதீங்க. ஓகே, அமைதியாகவே இருங்க. silence தான் வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு விஷயமா வெப்பனாக இருக்குது இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால நீங்கள் சைலன்ஸ்லேயே இருங்க. உண்மைகள் கண்டிப்பாக வெளிவரும். ஓகே, உண்மை வெளி வந்துடும். இந்த கனெக்ஷன் வந்து ஒரு பெயின்ஃபுல் கனெக்ஷன். ஓகே, நிறைய பெயின் அனுபவிக்கணும். அதை தொடர்ந்து ஒரு ரியலைசேஷன் வரும். அதுக்கப்புறம் தான் ஒரு கம்யூனிகேஷன் வரும். அதுக்கப்புறம் அந்த கம்யூனிகேஷனை தொடர்ந்து ஒரு ஹீலிங், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஹீலிங் ஃபேஸ் தொடங்கும். இந்த ஆர்டரில் தான் இந்த ரிலேஷன்ஷிப் மூவ் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த ஓவரால் கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, ஸோ இதுதான் உங்களோட எனர்ஜி, உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் ஆக்ஷன். இல்லை உங்கள் எனர்ஜி வந்து உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணியிருக்கலாம். இதை நான் அப்போவே சொல்லியிருக்கணும், சொல்லலை. எனிவேஸ், இந்த ரீடிங்கில் எந்த ஃபேஸ் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, எல்லாருக்கும் எல்லா ரீடிங்கும் மேட்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.